ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இறால் போட்டு சேனைக்கிழங்கு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து குழம்பும்பாங்க, நாங்கள் ஆணம்போம். வாங்க இறால் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். பூண்டு ஒரு பத்து பல் நல்லா ரெண்டையும் வதக்கி வதக்கிக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிள்ளை அதையும் போட்டுக்குவோம். கருவேப்பிள்ளையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கறிவிடம் போட்டிருக்கேன், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கறிவிடம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். மூணு தக்காளியை பொடிசு பொடிசாக கட் பண்ணி இதில் போட்டிருக்கேன். நல்லா புளிக்குழம்புக்கு நம்ம வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ஆணம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் அது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நம்ம இது கூட மசாலாவையும் சேர்ப்போம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வறுத்து நல்லா வதக்கிக்குவோம். அதையும் நல்லா மிளகாய்த்தூள் வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். புளிக்குழம்புக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரசாரமாக. அதையும் சேர்த்து எல்லாம் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூளை போட்டு நல்லா அதுலேயே நல்லா கிண்டி விடுவோம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். போட்டு நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கலங்கை நான் வேக வச்சு வச்சுருந்தேன், அந்த கலங்கை அது கூட சேர்த்துக்குவோம். கருணைக்கிழங்கு நான் ஏற்கனவே வேக வச்சுட்டேன், அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். நான் போட்டதை ஸ்கிப் பண்ணிட்டேன், வீடியோ கேப்சர் பண்ணலை. அதுவும் நல்லா அது கூட வேகட்டும். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு.
சைஸு புளி கரைச்சி வச்சுருந்தா அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்ச தண்ணியை புளியும் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். கிழங்கு ஏற்கனவே வெந்ததுனால ஒரு கொதி விட்டால் கூட போதும். அப்போ தான் அந்த புளிப்புலாம் அந்த கிழங்குல நல்லா ஏறி இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இறால் போட்டுக்கலாம். இறால் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இறாலையும் எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தேங்காய் பால் ஒரு கப் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் இந்த குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். கறி குழம்பு கூட தோற்று போடும், அதை விட அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு. நல்லா உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.